அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So 2024 Group 2 எக்ஸாமில் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14 நடக்க போகுது. ஸோ இந்த செப்டம்பர் 14 அந்த எக்ஸாமுக்கு வந்து எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போதே தெரியும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு சிலர் வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ உங்களுக்கான டைம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். படிக்கும்போது ஒரு சில தாட் வரும் நமக்கு, என்னென்னா ஓகே நம்ம போர்ஷன்லாம் முடிக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு தாட் வரும். ஸோ இந்த ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் சொல்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு அந்த படிக்கிறதுக்கான நேரங்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்கும் பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மட்டும் மைண்டில் எடுத்துக்கிட்டு இந்த ப்ரிலிமினரி நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் மேலே நம்பி நீங்கள் செலுத்துங்க. அது உங்களுக்கு என்ன பண்ணுன்னா அந்த வெற்றிக்கான ஒரு பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தமிழ் என்னை பொறுத்த வரைக்கும் 100 கொஷினில் ஒரு 90 கொஷின் நீங்கள் வந்து போடுற மாதிரி ஒரு பிளான் பண்ணிங்க. ஓகேங்களா? ஏன்னா தமிழ் வந்து நீங்கள் ஈஸியாக 90 எடுக்கிறதுங்கிறது ஈஸியாக பண்ணலாம். ஒன்றும் தப்பு, அதாவது என்னென்னா அப்படி இப்படின்னு நம்ம ஒரு 5-6 கொஷின் தப்பு பண்ணால் கூட ஒரு 90 கொஷின்ஸ் அப்படிங்கிறது சாலிடாக நீங்கள் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு 75 85 அந்த ரேஞ்சில் தான் இருப்பீங்க. ஸோ மேலே ஒரு 5 கொஷின் 10 கொஷின் சேர்த்து போடுறதுல பெருசாக வந்து முரண்பாடுகள் இருக்காது. ஓகேங்களா? அப்போ 90 கேள்வி அப்படிங்கிறது ஈஸியாக போடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி மேக்ஸ். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு என்னென்னா, சார் மேக்ஸ் என்ன தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலும் அங்கே ஸ்பாட்டில் வந்து நான் வந்து தப்பு பண்ணிடுறேன், ரீசனிங் கொஸ்டின்ஸ் வந்து காலவாரி விட்டுறது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க. ஸோ ஓகே, அப்படி உங்கள் கணக்குப்படி போட்டாலுமே கூட மேக்ஸில் வந்து ஒரு 15 கேள்வி நீங்கள் கரெக்டாக போட மாட்டிங்களா? மனசாட்சியோட சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 15 கேள்வி உங்களுக்கு தெரிந்த கேள்வி நீங்கள் கரெக்டாக போட்டு வந்துடுவீங்களா? போதுமானது. ஓகேங்களா? அப்போ 90 கேள்வி தமிழில் கரெக்டாக போட்டு வந்துடுங்க. 15 கேள்வி தெரிஞ்ச கணக்கு உங்களுக்கு அங்கே வந்துட்டாலே போதும். 25 கூட தேவையில்லை, வெறும் 15 கேள்விகள் தெரிஞ்ச கேள்வி வந்துட்டாலே போதும். ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழில் 90, மேக்ஸில் 15. Okay sir, GK sir GK எனக்கு படிக்கிறதுக்குலாம் டைம் அந்தளவுக்கு இல்லை சார். ஓகேப்பா, ஜிகேல ஒரு 35 கொஸ்டின்ஸ் 75 மார்க்கில். ஏன்னா ஜிகேல வந்து நம்ம மேக்ஸ் 25 போயிடுமா, மீதி 75 கேள்வி வந்து பார்த்தோன்னா ரிமைனிங் இருக்கும் மேக்ஸ் தவிர்த்து. அப்போ அதில் ஒரு 30 to 35 கேள்வி, ஒரு 35 கேள்வி ஓகேங்களா, ஒரு 35 கேள்வி நீங்கள் சரியாக போட்டு வந்துட்டாலே போதுமானது. ஓகேங்களா? ஒரு 35 கேள்வி வெறுங்க பாருங்கள், அப்படியே பாதிக்கு பாதி கூட சொல்லலை. அதாவது மொத்தம் 75 கேள்வியில் 40 கேள்வி தப்புன்னு வைங்களேன், 40 கொஸ்டின் தப்பு. ஒரு 35 கேள்வி தெரிய பாதிக்கு பாதி கூட நமக்கு சரியாக, பாதிக்கு பாதினா கூட கிடையாது, அதுலேயும் கம்மியாக தான். ஒரு 35 கேள்வி நீங்கள் கரெக்டாக போட மாட்டீங்க, படித்தது வந்திருக்காது. நீங்கள் ஆல்ரெடி படித்ததை ரிவிஷன் பண்ணிட்டு போனாலே 35 கேள்வி சாலிடாக நம்ம போடலாம். நீங்கள் பேசிக்காக படிச்சுட்டு போனாலே ஒரு 35 கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்துலாம் படிக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஒரு குறிப்பிட்ட முக்கியமான பாடத்தை மட்டும் நல்லா இப்போ 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய பாடங்கள் நல்லா பார்த்துக்கிட்டு, நீங்கள் ஆல்ரெடி படித்த பாடங்கள் நல்லா பார்த்துட்டு, படிக்காத பாடங்கள் முக்கியமான ஒரு தகவல் மட்டும், இந்த புக் பேக்கு பாக்ஸ் டேபிள் மட்டும், ஒரு சில முக்கியமான தகவல் மட்டும், இல்லை ஏதாவது ஒரு வீடியோ பதிவு பார்த்துட்டு அதை காது கொடுத்து கேட்டுக்கிட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ரெஃபர் பண்ணிட்டு போனாலே போதும். ஒரு 35 கேள்வி நீங்கள் கரெக்டாக போட்டு போனாலே போதும். எல்லாத்தையும் டோட்டல் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, ஜிகேல ஒரு 35, மேக்ஸில் ஒரு 15, மொத்தம் 50. இந்த பக்கம் தமிழில் ஒரு 90, 140. 140 கேள்வி உங்களுக்கு தெரிந்து நீங்கள் அங்கே போட்டுட்டு வந்தால் போதும். ரிமைனிங் இருக்கக்கூடிய 60 கேள்விகள் நீங்கள் கடவுளிடம் கொடுத்து விடுங்கள். அந்த 60 கேள்வி உங்களுக்கு தெரிந்த வகையில் நீங்கள் எப்படி வேணால் சூஸ் பண்ணி போடுங்க. ஏ போட்டாலும் சரி, பி போட்டாலும் சரி, சி போட்டாலும் சரி, இல்லை உங்களுடைய அசம்ஷனில் எது உங்களுக்கு ஆன்சர் வந்து இதுதான் இருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அது எது வேணால் போட்டு வாங்க, எதை வேணால் போடுங்க. இல்லை நீங்கள் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா கொஷினை கூட பார்க்காதீங்க, சும்மா ஆன்சர் கீழே போட்டு வாங்க. 60 கேள்வியில் மினிமம் ஒரு 20 கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக ரைட் ஆகும். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். சும்மா ஒரு கொஷின் எடுத்துக்கங்க, ஓகேங்களா? இல்லையா ஒரு ஓஎம்ஆர் சீட் எடுத்துக்கங்க, ஒரு கொஷின் எடுத்துங்க, கொஸ்டினே பார்க்காதீங்க. ஓஎம்ஆர் சீட்டில் ஏபிசிடின்னு சும்மா ஒரு 60 கேள்வி வந்து போடுங்க. இந்த ஆன்சர் கீ வந்து செக் பண்ணி நீங்கள் கொஸ்டினே பார்க்காதீங்க, சும்மா ஏபிசிடின்னு ஒரு 60 கேள்வி ஓஎம்ஆர் சீட்டில் போடுங்க. ஆன்சர் கீ எடுங்க, ஆன்சர் கீ படி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மினிமம் உங்களுக்கு 15 to ஒரு 20 கேள்வி கிட்ட நெருங்கியிருப்பீங்க. அதிகபட்சம் 10 to 20 கேள்வியாச்சும் நம்ம நெருங்கியிருப்போம். அப்போ என்னென்னா டோட்டலாக 160 கேள்வி நமக்கு சாலிடாக வந்துடும். அப்போ 160 வரும்போது அந்த கட் ஆஃப் நம்ம ஈஸியாக ரீச் பண்ணிவிடும். ஏன்னா நம்ம குரூப் 2 ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் நல்லா கேளுங்க, குரூப் 2 ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் மொத்தம் 23,000 பேர்த்து மெயின்ஸுக்கு எடுப்பாங்க. 2300 வேக்கண்ட்டுங்கும் போது 1:10 அப்படிங்கும்போது 23,000 பேர்த்து எடுப்பாங்க. நம்ம இது குரூப் 4 எக்ஸாம் கிடையாது. வெறும் 6,000 போஸ்டிங் அப்படிங்கும்போது கட் ஆஃப் 170 175 அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. 23,000 பேர்த்து எடுக்கும்போது கன்ஃபார்ம் வந்து கட் ஆஃப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் குறையும். கட் ஆஃப் கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஒரு 10 மார்க்கு அப்படிங்கிற மாதிரி கம்மியாக தான் இருக்கும், ஓகேங்களா? அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்ல, ஓகேங்களா? ஒரு 160 கிட்ட நீங்கள் நெருங்கினாலே அந்த கட் ஆஃப் நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணலாம். ஸோ மைண்டில் எடுத்துக்கங்க. இது நான் வந்து பாருங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்கோர் கொடுக்குறேன். இதில் ஒரு 5 மார்க் சேர்த்து எடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ப்ரிலிமினரியில் பாஸு. இன்னமும் கூடுதலாக யார்ட்டுமே நீங்கள் இந்த கட் ஆஃப் வருமா வராதுங்கிறது உங்களுக்கு கேட்க தேவையில்லை. பாருங்கள், மேக்ஸில் வெறும் 15 தான் சொல்லியிருக்கேன், ஒரு 2 கேள்வி சேர்த்து போடுங்க. ஜிகேல 35 தான் சொல்லியிருக்கேன், ஒரு 2 கேள்வி 3 கேள்வி சேர்த்து போடுங்க. அது மீதி இருக்கக்கூடிய 60 கேள்வி லக்கில் வர கேள்வி 60ல் ஆண்டவன்ட்டு ஒப்படைச்சிருக்க பார்த்தீங்களா 60 கேள்வி, அதில் 20 தான் சொல்லியிருக்கேன். மேலே ஒரு 5 கேள்வி சேர்த்து போடுங்க. கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணி தான் நம்ம போடுவோம். தெரியாத கேள்வி கூட நம்ம வந்து ஸ்மார்ட் ஒர்க் பயன்படுத்தி தானே போடுவோம். அப்போ அது எல்லாமே நம்ம காப்பாற்றோம். அப்போ என்னென்னா இந்த இடத்துல ஓவரால் எல்லாத்தையும் பாருங்களேன். அதாவது கடவுளிடம் ஒப்படைத்த ஒரு 60 கேள்வி. கடவுள்னா இந்த இடத்துல பெருசாக நினச்சிக்காதீங்க, கடவுள்னா ஒரு நம்பிக்கை, ஒரு லக்கு அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கங்களேன். ஒரு 60 கேள்வி கடவுளிடம் ஒப்படைத்த ஒரு 60 கேள்வி, ஓகேங்களா? உங்ககிட்ட ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய ஒரு 90 கேள்வி தமிழ். அதுக்கப்புறம் மேக்ஸு உங்களால் முடிஞ்சது. நான் சொல்கிறேன், இந்த 500 சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. 15 எடுக்க முடியாதா? 15 என்ன 20 எடுக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு நான் குறைவாகவே சொல்கிறேன், இருந்தாலும் குறைவாகவே சொல்கிறேன். அப்போ நல்லா மைண்டில் ஏற்றிக்குங்க.
ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, தமிழில் 90 கேள்வி எனக்கு தெரிஞ்ச கேள்வி சூப்பராக போட்டு வந்துடணும். நீங்கள் எல்லா தப்பும் போக 90 கேள்வி இருக்கக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? திரும்ப நான் சொல்கிறேன், 90 கேள்வி நீங்கள் தெரிஞ்ச கேள்வி அக்யூரேட்டாக போட்டு வந்துடணும். நீங்கள் ஆன்சர் கீயை செக் பண்ணக்கூடாது. மேக்ஸு 15 கன்ஃபார்ம் கரெக்டுன்ட்டு நீங்கள் எல்லா தப்பு போக 15 போடக்கூடாது. 15 ரைட்டு, மீதி 10 கேள்வி வந்து கடவுள்கிட்ட நான் ஒப்படைச்சிடுறேன். தமிழில் 90 கேள்வி நான் கரெக்டாக போட்டு வந்துட்டேன், மீதி 10 கேள்வி என்னன்னு தெரியல, ஏதோ ப்ளூஃபில் போட்டிருக்கேன், அது கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். ஜிகேல அதே மாதிரி தான் 35 கொஸ்டின்ஸ் எனக்கு தெரிஞ்ச கேள்வி நான் போட்டேன். பாலிட்டியில் ஒரு 5-6 போட்டேன், ஹிஸ்ட்ரியில் 2-3 போட்டேன், ஐயனோ அப்படின்னு கூட்டி கூட்டி கழித்து ஒரு என்ன பண்ணிட்டேன், நெருக்கி ஒரு 35 கேள்வி கொண்டு வந்துட்டேன். எனக்கு தெரிஞ்ச அக்யூரேட்டாக 35 கேள்வி கரெக்டு, மீதி 40 கேள்வி என்னன்னு தெரியல, ப்ளூஃபில் போட்டிருக்கேன், ஆண்டவன்ட்ட ஒப்படைச்சிட்டேன். அப்போ நீ என்ன பண்ணுவோம், சார் நீங்கள் சொன்னதை செஞ்சுட்டேன் சார், 90 கேள்வி எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் ரைட்டு சார், நான் ஆன்சருக்கே செக் பண்ணவே தேவையில்லை sir, confirm correct sir. Sir மேக்ஸில் 15 கேள்வி கன்ஃபார்ம் ரைட்டு சார், நீங்கள் சொன்னதை பண்ணிட்டு வந்துட்டேன் சார். சார் ஜிகேல 35 கேள்வி கன்ஃபார்ம் ரைட்டு சார், ஆன்சருக்கு போய் நான் பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது சார், என்னுடைய பார்ட் ஆஃப் இது நான் பண்ணிட்டேன் சார், மீதி 60 கேள்வி கடவுள்கிட்ட கொடுத்த கேள்வி அதை வச்சு தாங்க சார் எனக்கு ரிசல்ட்டு, நீ கவலையே படாது, இது நீ சரியாக பண்ணிட்டு வந்துட்டு கடவுள் உன்னை பாஸ் பண்ணி வச்சிருவார். இது 100% உண்மை. நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், நீங்கள் ப்ரிலிமினரியில் பாஸ் இல்லையா மட்டும் நீங்கள் பாருங்கள், நான் சொன்னதை மட்டும் இதை செஞ்சு பாருங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்போ இதுக்கு நமக்கு டைமு தேவைன்னா போதும், ரொம்ப கம்மி தான், ரொம்ப கம்மியான டைமே இப்போ இருக்கிற இந்த 2 மாதங்கள் நீங்கள் சரியாக பயன்படுத்தினாலே போதுமானது. இந்த ஜூலை மாதமும் ஆகஸ்ட் மாதமும் நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா இந்த மூணே மூணு விஷயம் தான், GK, maths, Tamil. Tamil already new book old book நீங்கள் எப்படி படிக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். மேக்ஸுக்கு இந்த 500 சம்மு, ஜிகேக்கு நான் சொன்ன அந்த 43 லெசன்ஸ் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. இது 2 மாதத்தில் படிக்கணும்னா தாராளமாக பண்ணலாம். நீங்கள் வந்து பெருசாலாம் வந்து நீங்கள் அப்படி இப்படிலாம் தேவையில்லை. என்ன ஒரு சில இது நீங்கள் இப்போ நம்ம 12th ஹிஸ்ட்ரிலாம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா மெயின்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அங்கே வரும்போது பார்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போதைக்கு நான் ப்ரிலிமினரியில் தாண்டினா போதும் சார், மெயின்ஸுக்கு நான் உட்காந்து விடிய விடிய வச்சு நான் படிச்சிருவேன் அப்படின்னா ஓகே, அது அந்த டைமில் நம்ம அந்த ப்ரிப்பரேஷன் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு சிலர் நம்ம வந்து நம்மளோட ஸ்டடி பிளான்லேயே நம்ம 12thலாம் கொடுத்துருப்போம். ஸோ எதுக்காகனா ஓகே, ஜஸ்ட் அது கண்ணில் பார்த்துட்டு போய் ஒரு 5 கேள்வி 6 கேள்வி சேர்த்து வந்துச்சுன்னா இன்னும் பயப்படாமல் ஸ்ட்ராங்காக போகலாம். அதுக்காக தான், அதுக்காக நம்ம முயற்சி விட்டுறக்கூடாது இல்லை. ஓகேங்களா? நீங்கள் 170 எடுத்தாலும் நீங்கள் ப்ரிலிமினரியில் பாஸ் தான், இல்லை 160 எடுத்தாலும் ப்ரிலிமினரியில் பாஸ் தான் வரப்போகுது. ஸோ நமக்கு அந்த பேசிக் கட் ஆஃப் இருந்தால் போதும். மெயின்ஸோட மார்க் தான் நமக்கு மெரிட்டில் தேவை, அதில் தான் ரேங்க் வரும். இதில் ரேங்கில் வராது, இதில் ஜஸ்ட்டு பாஸ் குவாலிஃபை தான். இதில் ரேங்க் அப்படிங்கிறதுலாம் முக்கியம் கிடையாது. அந்த குவாலிஃபை மார்க்கு நீங்கள் எடுத்துகிட்டா போதுமானது. அது எவ்வளோ குவாலிஃபை மார்க்குங்கிறது பேஸ்ட் ஆன் எக்ஸாமோடைய லெவல் பொறுத்து இருக்கும். எக்ஸாம் ஈஸியாக கஷ்டமாக அதை வச்சு தான் அந்த இது வரும். நமக்கு அது எப்படி கற்பனையாக சொல்ல முடியாது, பட் ஒரு தோராயமாக இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குங்கிறது சொல்லலாம்.
புரியுதுங்களா? ஸோ குரூப் 2 ப்ரிலிமினரி நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மெயின்ஸ் வந்து அதுவும் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. ஸோ நிறைய பேருக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுங்கும்போது பயப்படுவீங்க, பயப்பட தேவையில்லை. ஒரு சிலர் கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ண அந்த பழக்கம் இருக்கும். ஸோ உங்களுக்குலாம் அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தான். ஒரு சிலருக்கு அது இருக்காது, இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை, அதையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் புது சிலபஸ்ஸு, புதுசாக அப்ஜெக்டிவில் கொண்டு வராங்க, புது மாற்றம். அந்த புது மாற்றத்துக்குள்ளே நீங்கள் டக்குன்னு அடாப்ட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் தான் பாஸ். இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. ப்ரிலிமினரியில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்ம் நீங்கள் மெயின்ஸை விட மாட்டீங்க. அப்ஜெக்டிவ் டைப் தான், முட்டி மோதி படித்து நம்மளுடைய டேலண்ட் அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம்னா கன்ஃபார்ம் பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா அங்கே தமிழே கிடையாது, வெறும் இலக்கணம் மட்டும்தான். இலக்கணம், ரீசனிங், வெறும் நாலேஜ் தான் அங்கே செலுத்த போகிறீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நாலேஜ் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க அந்த இடத்துல. ஸோ ஓரளவு எனக்கு வந்து இந்த ஜிகேலாம் ஓரளவு நான் நாலேஜபிள், ஓரளவு மேக்ஸ் வந்து எனக்கு ஓரளவு நான் கோத்ரூ பண்ணிவிடுவேன். மேக்ஸில் ஒன்று ரொம்ப ஈஸிப்பா. நீங்கள் அந்த மேக்ஸெல்லாம் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் மேக்ஸே எனக்கு வராதுன்னு நினைக்கிறவங்க அது வந்து அதை பொறுத்த வரைக்கும் மேக்ஸே கிடையாது, அது ஒரு ரீசனிங், ஒரு விடுகதை சார். விடுகதை இந்த புதிர்கள் போடுவாங்க, விடுகதை புதிர்கள் அந்த மாதிரிலாம் நான் ஈஸியாக வந்து ஜாலியாக இருக்கும் சார் எனக்கு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக அதில் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் இலக்கணம்லாம் எனக்கு ரொம்ப ஈஸி சார். தமிழ் இலக்கணமாக இருக்கட்டும், இல்லை ஜென்ரல் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அது கன்வீனியண்ட்டாக நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னா நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களாச்சும் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். மெயின்ஸுக்கு வரும்போது உங்களுடைய எஃபோர்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மெயின்ஸ் வரும்போது நம்ம இந்த மாதிரி படிக்கக்கூடாது. மெயின்ஸில் எவ்வளோக்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு ரேங்க் முன்னாடி போவீங்க. அப்போ ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஈச் அண்ட் எவரி ஹெட்டிங்கும் நம்ம வந்து தரவாக படிக்கணும். பட் ப்ரிலிமினரியில் நமக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் மார்க் இருந்தால் போதுமானது. நம்ம ஜஸ்ட் பாஸ் ஆகி அடுத்த லெவலுக்கு போயிட்டா போதும். அங்கே 190 எடுத்தாலும் நம்ம பாஸ் தான், 165 எடுத்தாலும் பாஸ் தான், 160 எடுத்தாலும் பாஸ் தான். So based on cut off பொறுத்து இருக்கும். அப்போ மெயின்ஸோட மார்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ இந்த இடத்துல ஜஸ்ட் நம்ம தாவி அந்த அளவுக்கு போயிட்டா போதும் அப்படிங்கிறது நினச்சி ஃபாலோ பண்ணி படிங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.